அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவோடு தமிழர்களுடைய சுய நிர்ணய உரிமை, சமஷ்டி தீர்வு, அதே போன்று தமிழர்களுடைய சுயாட்சி பற்றி நாங்கள் பேச தயார் என்ற அடிப்படையிலே ஸ்ரீதரன் அவர்கள் நேற்று இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வின் போது பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து தெரிவித்திருக்கின்றார். எப்போதுமே நாங்கள் தமிழர்களுடைய சுயாட்சி பற்றி பேசுவதற்கும் தமிழ் மக்களுக்கான உரிமை திட்டம் சார்ந்து பேசுவதற்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கான கதவு எப்போதும் திறந்துதான் இருக்கின்றது. எனவே எப்போதும் நாங்கள் பேச தயாராக இருக்கின்றோம். அனுரகுமார திசாநாயக்கவோடு தமிழர்களுடைய தீர்வு திட்டம் சுயாட்சி விடயம் சார்ந்து அரசோடு நாங்கள் இணைந்து செயற்படவும் தயாராகத்தான் இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இலங்கையிலே கிட்டத்தட்ட 80 வருடங்களுக்கு மேலாக இல்லை இனவாதமானது தலை தூக்கி ஆடியிருந்தது. இதன் விளைவுகளால் தமிழர்களுக்கு பல உரிமைகள் மறுக்கப்பட்டது. இதன் விளைவுகளால் தான் மிக பெரும் யுத்தமே இடம்பெற்று ஆயிரக்கணக்கான, குறிப்பாக லட்சக்கணக்கான பொதுமக்களும், 4 லட்சம் வரையிலான பொதுமக்களும் 60,000 வரையிலான போராளிகளும் உயிர் தியாகங்களை செய்திருக்கின்றார்கள் இந்த நாட்டிலே என்ற அடிப்படையிலே, தமிழர்கள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே அந்த இனவாத போக்கானது இந்த அரசிலே இல்லை. இதை நினைத்து நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். காரணம், இந்த அரசு சார்ந்த மிக முக்கியமான அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் குறிப்பிடுகின்ற விடயம் இனவாத பேச்சுக்கு இடமில்லை. அதாவது இந்த அமைச்சரவை பேச்சாளராக இருக்கின்ற நளிந்த ஜெயதிஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இனவாத பேச்சு பேசினால் அது யாராக இருந்தாலும் கைது நடவடிக்கை என்பது நடைபெறும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பிமல் ரத்நாயக்கவும் அதே விடயத்தை தான் குறிப்பிடுகின்றார். அதே போன்று இந்த ஹருணி அமரசூரிய பிரதமரும் அதே விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ஜனாதிபதியும் இதே விடயத்தை தான் சுட்டிக்காட்டுகின்றார். இனவாத பேச்சு இனி யாராலும் பேச முடியாது, பேசினால் கைது நடவடிக்கைகள் இடம்பெறும். அப்படி இருக்கின்ற போது இந்த ஸ்ரீதரன் அவர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, தமிழர்கள் குறிப்பாக இலங்கையிலே இரண்டு பகுதிகளாக இலங்கை இருக்கட்டும், அதாவது இரண்டு பிரிவுகளாகவே இலங்கை இருக்கட்டும், இரண்டு மொழிகளாக இருந்துவிட்டு போகட்டும். காரணம், இலங்கையிலே இதுவரை காலமும் இந்த யுத்தம் இடம்பெற்றதற்கும் இலங்கை இந்த நிலைமையிலே பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து சகல நிலைமைக்கும் காரணம் இந்த யுத்தம் தான். அந்த காலகட்டத்தில் இருந்த அரசாங்கங்களானது இந்த யுத்தத்துக்காகத்தான் அதிகமாக கடன்களை வாங்கி குவித்தார்கள். இதனால் தான் இன்று இலங்கை இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே தேசிய இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை கண்டுவிட்டு இரண்டு சமூகங்களும் இரண்டு மொழி குடும்பங்களும் சரியாக வாழக்கூடிய ஒரு நாட்டை உருவாக்கிவிட்டால் எந்த பிரச்சனையும் இருக்காது, இருபுறமாகவுமே பொருளாதாரத்தை கட்டியெழுப்பிக் கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதோடு தமிழர்களுக்கான சுய ஆட்சி, தமிழர்கள் தங்களை தாங்களே தங்களுடைய நிலப்பகுதிக்குள்ளே ஆளுகின்ற ஒரு தன்மையை உருவாக்க வேண்டும், அது சார்ந்து நாங்கள் பேசுவதற்கு தயார் என்பதையும் குறிப்பிட்டிருந்தார். ஆனாலும் அனுரகுமார திசாநாயக்கவனுடைய இந்த உரையின் போது இது சார்ந்து பேசப்படவில்லை. அதாவது இந்த தீர்வு திட்டம் சார்ந்தோ அல்லது இனப்பிரச்சனை சார்ந்தோ பேசப்படவில்லை. அக்கிராச உரையின் போது பேசப்படவில்லை. இதனால் அது கொஞ்சம் கவலையை அளிக்கின்றது. ஆனாலும் இந்த அரசாங்கம் புதியதொரு அரசியலமைப்பு பற்றி பேசுகின்றார்கள், இனவாத பேச்சுக்கு இடமில்லை என்று பேசுகின்றார்கள், இடதுசாரிய கொள்கையை முன்வைத்து மேலே வந்திருக்கின்றார்கள். எனவே இப்படியான அரசாங்கத்தோடு நாங்கள் இணைந்து செயற்பட தயார், தமிழர்களுடைய சுயாட்சி பற்றி பேசுவதற்கும் நாங்கள் தயாராகத்தான் இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே தமிழரசு கட்சியினுடைய இந்த பாராளுமன்ற குழு தலைவரும் தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்க வேண்டியவருமான இந்த ஸ்ரீதரன் அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயம் இப்போது கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. காரணம் என்று பார்க்கின்ற போது, இதற்கு முன்னர் இந்த சுயாட்சி என்ற விடயம் பற்றி பாராளுமன்றத்துக்குள்ளே பேசியது மிக மிக அரிதான ஒரு விடயம். இதற்கு முன்னர் இருந்த ஜனாதிபதிகளோடு இது பற்றி பேசவே முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்களுக்கு மேலாக ராஜபக்சக்களுடைய ஆட்சி நிலவி வந்தது. இந்த ராஜபக்சக்களுடைய ஆட்சியிலே இதை பற்றி பேசவே முடியாது. அது மாத்திரமல்லாமல் நல்லாட்சி என்ற ஒரு அரசாங்கம் அமைந்திருந்த போது அந்த நல்லாட்சி அரசாங்கம் இவர்கள் அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பை அப்படியே வளைத்து போட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு சிலருக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகள், அதாவது எதிர்க்கட்சி தலைவர் என்ற சலுகைகளை எல்லாம் கொடுத்து வாயை அடைத்து விட்ட செயற்பாடுகளை செய்தார்கள். இதனால் தீர்வு பொங்கலுக்கு தீபாவளிக்கு என்று இழுத்தடிக்கின்ற நிலைதான் வந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த அரசோடு பேசலாம் என்ற அடிப்படையிலே இப்போது ஸ்ரீதரன் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த கொள்கை, இந்த கருத்தியலிலே ஏனைய கட்சியும் உடன்படுகின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. காரணம், இந்த சுயாட்சி என்ற விடயம் தமிழ் மக்கள் பேரவையும் இதை போன்ற ஒரு தீர்வு திட்டத்தை தான் முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டம் பற்றி நாங்கள் விவாதிக்க தயார் என்பதை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவராக இருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போல் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் இது சார்ந்த ஒரு திட்டத்தை இந்த விடயத்திலே அவரும் சம்மதம் தெரிவிக்கின்ற வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படுகின்ற அவர் வெளியிடுகின்ற ஊடக சந்திப்புகள் இதனை குறித்து நிற்கின்றது. எனவே இப்போது தமிழ் கட்சிகளினுடைய ஒருங்கிணைப்பினுடைய தேவை உணர்ந்திருக்கின்றார்கள் இந்த தமிழ் கட்சிகள். எனவே ஒருங்கிணைந்து அனுரவோடு பேசவும் தயார் என்ற அடிப்படையிலே இப்போது ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் மாகாண சபை முறைமை இல்லாத ஒழிக்கப்படும், 13வது திருத்தச் சட்டம் அளிக்கப்படும் என்பதை இந்த டில்வின் சில்வா JVP இந்த மக்கள் விடுதலை முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு கடுமையான அழுத்தங்களை தமிழ் தரப்பு வழங்கி வருகின்றது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் சாணக்கியன் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே, தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சாணக்கியன் அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த கருத்தை கேட்டிருந்தார். அதற்கு அவைத்தலைவராக இருக்கின்ற பிமல் ரத்நாயக் ஒரு பதிலளித்திருக்கின்றார். இந்த மாகாண சபைகளானது புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுகின்ற வரையிலே இந்த மாகாண சபைகள் இல்லாதொழிக்கப்படாது, இந்த மாகாண சபைகள் இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். குறிப்பாக புதியதொரு அரசியலமைப்பானது எதிர்வருகின்ற மூன்றாவது வருடத்திலே, இந்த ஆட்சியினுடைய மூன்றாவது வருடத்திலே, இன்னும் ஒரு 3 வருடங்களிலே புதியதொரு அரசியலமைப்பு சார்ந்து மக்களினிடம் அந்த அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டு மக்களிடம் அது சார்ந்த அனுமதி கேட்கப்படும். புதியதொரு அரசியலமைப்பு சார்ந்த அனுமதி அல்லது மக்கள் ஏற்றுக்கொண்ட விடயங்கள், நன்மை தீமைகள் கேட்டறியப்படும். எனவே 3 வருடங்கள் வரையிலே இந்த மாகாண சபை அதிகாரம் இருக்கும், குறிப்பாக 13வது திருத்தச் சட்டம் இருக்கும் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் நீங்கள் யாரும் தமிழ் தரப்புகளோ ஏனைய தரப்புகளோ இதை பற்றி வீணாக அலட்டிக் கொள்ள வேண்டிய அவசியமும் இல்லை. மாறாக எதிர்வருகின்ற வாரத்திலே நாங்கள் ஜனாதிபதியோடு ஒரு சந்திப்பொன்றை உருவாக்குகின்றோம். அதாவது பிமல் ரத்நாயக்க அவைத்தலைவர் குறிப்பிட்ட விடயம்தான் மிக மிக பேசப்படுகின்ற விடயமாக மாறியிருக்கின்றது. ஜனாதிபதியோடு ஒரு சந்திப்பொன்றை நாங்கள் உருவாக்குகின்றோம். தமிழ் தரப்பும் ஜனாதிபதியும் சந்தியுங்கள், அந்த இடத்திலே டில்வின் சில்வாவையும் அழைக்கின்றோம். எனவே உங்களுக்குள்ளே நீங்கள் பேசி தீர்மானத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதில் ஒரு மிக முக்கியமான விடயம், கண்ட பாட்டிற்கு ஏனைய கட்சிகளை போன்று தங்களுடைய இஷ்டத்திற்கு இந்த தேசிய மக்கள் சக்தியானது கருத்துக்களை வெளியிடவில்லை என்பது இந்த விடயத்திற்கு ஒரு சிறந்த உதாரணம். காரணம், உரியவர் ஜனாதிபதி. ஜனாதிபதி அந்த விடயத்தை மாகாண சபைகள் அளிக்கப்படும் என்ற விடயத்தை குறிப்பிட்டவர் டில்வின் சில்வா. இந்த இரண்டு தரப்போடும் தமிழ் தரப்பு பேசலாம், அதற்கான சந்திப்புக்கான ஏற்பாடுகளை செய்து தருகின்றோம் என்ற அடிப்படையில் இப்போது இந்த பிமல் ரத்நாயக் அவைத்தலைவர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்ட விடயமும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. எனவே இந்த விடயத்திற்கு தான் கண்டவாட்டுக்கு ஒரு பதிலை சொல்லியிருக்கலாம் அல்லது இனவாத கருத்தை முன்வைத்திருக்கலாம். கடந்த ஆட்சிகளாக இருந்தால் இந்த மாதிரியான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அவர் இந்த விடயத்தை சரியாக கையாண்டிருக்கின்றார் என்பதற்கு இது சிறந்த ஒரு உதாரணம். காரணம், உரியவரையும் அந்த கருத்தை முன்வைத்தவரையும் நாங்கள் உங்களோடு பேசுவதற்கு நாங்கள் அங்கே அனுமதிக்கின்றோம் அல்லது அதற்கான ஏற்பாடுகளை செய்து தருகின்றோம் என்ற அடிப்படையில் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டிருக்கிறார். எனவே எதிர்வருகின்ற வாரம் இந்த சந்திப்பு இடம்பெறுகின்ற போது தமிழ் தரப்பு இது சார்ந்த சந்தேகங்களை எழுப்புகின்ற தரப்புகள் ஜனாதிபதியிடமே இதை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அத்தோடு பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்ட விடயமும் மாகாண சபையானது எதிர்வருகின்ற, அதாவது புதியதொரு அரசியலமைப்பு எதிர்வருகின்ற மூன்றாவது வருடம் 3 வருடங்களுக்குள்ளே உருவாக்கப்படும். அந்த புதிய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வருகின்ற வரையிலே இந்த 13வது திருத்தச் சட்டத்தினூடான இந்த மாகாண சபைகள் இருக்கும் என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு எதிர்வருகின்ற வருடம் மாகாண சபைகள் மாகாண சபை தேர்தல் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இப்போது தமிழ் தரப்பு ஒரு பேச்சுக்கு அல்லது மீண்டும், அதாவது கடந்த காலங்களை போன்று, குறிப்பாக தந்தை செல்வா அவர்கள், அதே போன்று அமிர்தலிங்கம் அவர்கள், அந்த காலகட்டத்தை போன்று மீண்டும் ஒரு பேச்சுவார்த்தைக்கு தமிழ் தரப்பு முனைகின்றார்களோ என்ற ஒரு எண்ணம் பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே அதற்கான ஒரு சந்தர்ப்பமும் இந்த அரசு உருவாக்கி கொடுத்திருக்கின்றார்கள் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கும் என்பதை. அது மாத்திரமல்லாமல் இந்த ஹருணி அமரசூரிய பிரதமர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இனவாத பேச்சிற்கு இனி இடமில்லை என்று சிங்கள தரப்பை பார்த்து விரல் சுட்டியிருக்கின்றார். குறிப்பாக சிங்கள இனவாத தமிழ் மக்கள் சார்ந்து இனவாதத்தை கக்குகின்ற அரசியல்வாதிகள் அங்கே இருக்கின்றார்கள். அவர்கள் அனுரகுமார திசாநாயக்கவனுடைய இந்த ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு மக்களை கிளர்ந்தெழ வைக்கின்ற செயற்பாடுகளை இப்போது செய்து வருகின்றார்கள். இதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட எடுவுகோல் என்னவென்று பார்க்கின்ற போது எங்களுடைய இந்த மாவீரர் நினைவேந்தல் அந்த விடயத்தை அவர்கள் கையில் எடுத்திருக்கின்றார்கள். எனவே அந்த விடயம் இனவாத கருத்துக்களை திணித்தால் நிச்சயம் கைதுகள் இடம்பெறும் என்பதை ஹருணி அமரசூரிய தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரம் பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தோற்றவர்கள் தான் இயலாமல் இந்த இனவாத கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதே போன்று இந்த நளின் ஜெயதிஸ்ஸ என்று சொல்லப்படுகின்ற அமைச்சரவை பேச்சாளரும் இதே கருத்தை தான் முன்வைத்திருக்கின்றார். இந்த இனவாத கருத்துக்களுக்கு இனி இடமில்லை, இந்த சிங்கள தேசியவாத கட்சிகள் இந்த விடயத்தை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்தது மாத்திரமல்லாமல் புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்படுவது உறுதி என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு மாகாண சபைகள் தேர்தல்கள் அடுத்த வருடம் இடம்பெறும் என்பதையும் அவரும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இந்த விடயங்கள் கொஞ்சம் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இப்போதைய அமைச்சரவையில் இருக்கின்றவர்கள் எல்லோருமே இனவாதத்தை உண்மையிலேயே அவர்கள் புறம் தள்ளியவர்களாகத்தான் காணப்படுகின்றார்கள். இதற்கு காரணம் எல்லோருமே கல்வி மருத்துவர்களாகவும் சட்டத்தரணிகளாகவும் பேராசிரியர்களாகவும் தான் இந்த அமைச்சரவையிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஓரிருவரை தவிர, குறிப்பாக கடல் தொழில் அமைச்சர், அதே போன்று இன்னும் ஒரு சிலரை தவிர மீதி எல்லோருமே கல்விமான்களாகத்தான் இந்த அமைச்சரவையிலே இப்போது இடம் பிடித்திருக்கின்றார்கள். எனவே அவர்கள் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என்றால் இனவாதத்தையும் இந்த குறிப்பாக உள்நாட்டு மோதல், அந்த உள்ளுக்கு இடம்பெறுகின்ற பல பிரச்சனைகளையும் சீர் செய்ய வேண்டும் என்பதிலே அவர்கள் குறிக்கோளாக இருக்கின்றார்கள் என்பது தெரிந்துவிட்டது. ஆனால் என்னவோ இந்த டில்வின் சில்வா தான் இடையிடையே சில குதர்க்கமான கருத்துக்களை தெரிவித்து விடுகின்றார். அதை சமாளிப்பதற்கு இந்த அனுர அரசாங்கத்திற்கு நாள் போய்விடுகின்றது என்று சொல்ல வேண்டும். அப்படி ஒரு சமாளிப்பை தான் இப்போது செய்திருக்கின்றார்கள். இந்த பிமல் ரத்நாயக குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் தேவையில்லாமல் வாயை விடாமல் அவர் சொல்லியிருக்கின்றார், உரிய தரப்போடு நாங்கள் பேச்சுக்கு, குறிப்பாக டில்வின் சில்வா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோடு பேச்சுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்கின்றோம், அவரிடமே இந்த விடயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டதாக இந்த செய்தியை மேற்கோள் காட்டி தமிழ் பத்திரிகைகள் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அத்தோடு இந்த பாராளுமன்றத்திற்குள்ளே தாக்கப்பட்டிருக்கின்றார், அதாவது பாராளுமன்றத்திற்கு உள்வைத்தல்ல, மாறாக இந்த மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எதிர்கட்சியினுடைய சுஜித் பெரேரா சொல்லப்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினரால் தான் தாக்கப்பட்டதாக பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று இந்த அர்ச்சுனாவுக்கு எதிராகவும் அவர்கள் குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள், கடும் வார்த்தைகளை பயன்படுத்தினார் என்ற அடிப்படையிலே. ஆனால் தாங்கள் தாக்கவில்லை என்பதையும் தெரிவித்திருக்கின்றார்கள். என்ன நடந்தது ஏன் என்று பார்க்கின்ற போது தான் பேசுவதற்கான நேரம் எப்போது ஒதுக்கப்பட்டிருக்கின்றது எதிர்கட்சியினுடைய அந்த எதிர்கட்சிக்கு பொறுப்பானவர்களிடம் சென்று கேட்கின்ற போது அவர்கள் ஓரிருவரை கைகாட்டியிருக்கின்றார்களாம். அங்கே செல்கின்ற போதுதான் அந்த சுஜித் பெரேரா என்பவரிடம் தான் அவர்தான் அதை முடிவு செய்வதென்றும் அவரிடம் செல்கின்ற போது தனக்கான நேரம் எப்போது என்று கேட்கின்ற போது அவர் ஏதோ இழுத்தடிப்பு கருத்துக்களை சொல்கின்ற போது அதற்கு எதிராக இவரும் பேசியிருக்கின்றார். அதனால் அவர் அதை இவரை மருத்துவரை தாக்கியதாகவும் கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. எனவே தாக்கப்பட்டது உண்மைதானா என்று தெரியவில்லை. மாறாக தாக்கியவர் குறிப்பிட்டிருக்கின்றார், நான் தாக்குதலை மேற்கொள்ளவில்லை என்று. எனவே இது ஒரு மக்கள் மயப்படுத்தப்படுதலுக்கு அல்லது இது ஒரு ஊடக விளம்பரத்திற்கான ஒரு செய்தியா அல்லது என்னவென்று இன்னும் சரியான விளக்கம் தெரியவில்லை. மாறாக தான் தாக்கப்பட்டதாக பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவித்திருக்கின்றார் மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள். எனவே இந்த விடயமும் கொஞ்சம் கவனத்தை ஈர்த்த விடயமாக இருக்கின்றது. எனவே தமிழ் தரப்புகளினுடைய ஒன்றிணைவு இப்போது மிக மிக காலத்தின் தேவையாக இருக்கின்றது. எனவே இந்த வாய்ப்பை தமிழ் தரப்புகள் பயன்படுத்துவார்களா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. புதியதொரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட போகின்றது என்ற விடயம் உறுதியாகிவிட்டது. ஆனால் அது இப்போதைக்கு இல்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. அத்தோடு இப்போது இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை பற்றி தான் இந்த நாட்டினுடைய அத்தனை துறை சார்ந்தவர்களும் சிந்திக்க போகின்றார்களே ஒழிய புதியதொரு அரசியல் அமைப்பை பற்றி இன்னும் 2 வருடங்களின் பின்னர் தான் அவர்கள் பேச போகின்றார்கள் என்பதும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்ற உண்மையாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், தமிழர்களுக்கு தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற சுயாட்சி தமிழர்களுடைய பகுதிகளுக்குள்ளே கிடைக்குமா, தமிழ் பேசுகின்றவர்களுடைய பகுதிகளுக்குள்ளே கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பான செய்திகள் உடனுக்குடன் வருகின்ற போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.